குக்கரி சேனல பாத்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம் ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி நான் இதயம் நல்ல நிலையில சமையல் பண்றேன் ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க நீங்களும் இதயம் நல்ல நிலையில சமையல் பண்ணுங்க பாராட்ட வாங்குங்க தினம் தோறும் வாங்கவே நடிகர் ரஜினிகாந்தின் உடல்நிலை பற்றி தற்போது அவர் நடித்து வரும் கூலி படத்தின் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் கூறினார் ஆ ஒரு ஐம்பது பர்சன்ட் முடிஞ்சு வரும் சார் நிறைய படம் பிடிச்சது நல்லா இருக்காரு நேற்றுக்கு நைட் கூட பேசுவேன் நான் அதை பற்றி நானே ஒரு கிளாரிட்டி கொடுக்கலான்னு நினைக்கிறேன் ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் முன்னாடி நினைக்கிறேன் ஒரு மாதம் நாற்பது நாள் முன்னாடி இருக்கும் இந்த வைசாக் ஸ்கெடியூல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து அப்போ சொன்னது சார் எங்ககிட்ட இந்த மாதிரி அக்டோபர் இந்த முப்பதாம் தேதி அவருக்கு ஒரு ஒரு நான் சர்ஜிக்கல் ஒரு சின்ன ப்ராசஸ் இருக்குன்னு சொல்லி ஏன்னா இது சாரை தாண்டி நிறைய ஸ்டார்ஸ் இருக்காங்க வேறு வேறு ஸ்டேட்லேருந்து எல்லாரோட டேட்ஸுமே இருக்கிறனால முன்னாடியே சொல்லியிருந்தார் ஒரு நாற்பது நாள் முன்னாடி ஸோ அதை வச்சு தான் பிளான் பண்ணியிருந்தோம் ஸோ அதனால அவருக்கு தேர்ட்டி எர்த்து சர்ஜரிங்கிறதுனால அந்த அந்த ப்ராசஸ்ங்கிறதுனால ட்வெண்ட்டி எயித்து அவரோட ஷூட்டெல்லாம் முடிச்சு அனுப்பியிருந்தோம் அண்ட் டுவெண்ட்டி நைன்த் காலையில் இங்கே ரீச் ஆனார் உங்கள் எல்லோரும் மீட் பண்ணிட்டு தான் போனாருன்னு நான் நினைக்கிறேன் இங்கே கூட உள்ள தாரில் உட்காந்து ஆட்டோகிராஃபெல்லாம் ஒரு ரெண்டு பசங்களுக்கெல்லாம் போட்டார் நினைக்கிறேன் முடிச்சுட்டு ஈவினிங் போய்ட்டு ஒரு அட்மிட் ஆனார் அந்த ப்ராசஸ் அப்படியே போயிருந்தது அண்ட் அது எப்படி எப்படி வைரல் ஆச்சுன்னு தெரியல ஏன்னா நாங்கள் அங்கே ஷூட்டில் இருந்தோம் அதுக்கப்புறம் நிறைய எழுதியிருந்தாங்க என்னென்னமோ எழுதியிருந்தாங்க என்னென்னமோ பேசிருந்தாங்க யூடியூப்ல அது எங்களுக்கு ரொம்ப பேனிக்கிங்காக இருந்தது அங்கிருந்து பார்க்கும்போது ஏன்னா இந்த ப்ராசஸ் நடக்கும் போதுன்னு முன்னாடியே தெரிஞ்சதால ஒரு சின்ன லாஜிக் என்னன்னா சரி ரஜினி சார் ஹெல்த்தை மீறி படமானா இல்லை ரஜினி சார் ஹெல்த்துதால அப்போ என்னன்னா இப்போ அவருக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஸ்கம்ஃபர்ட் ஷூட்டில் இருக்கும்போது நாங்கள் ஏதாவது ஃபீல் பண்ணியிருந்தாலும் எதாவது ஆயிடுச்சுன்னா என்டையர் யூனிட்டும் நேராக வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் தான் நின்றுருப்போம் நாங்கள் இன்னைக்கு காலையில் அஞ்சு மணி வரைக்கும் ஷூட் பண்ணிட்டு இருக்க இல்லை அண்ட் சன் பிக்சர்ஸ் மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து அவங்களோட ஹீரோக்கு ஒரு ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட் ஷூட்டில் ஆயிருந்ததுன்னா திருப்பி கன்னியூஸாக எங்களுக்கு ஷூட் பண்ணிக்கான ஃபண்டு கொடுத்துருக்க போறதில்லை இல்லை வேணாங்க முதல்ல சேர பார்ப்போம் இங்கே வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க எங்களுக்கு என்ன ஷாக்கிங்காக இருந்ததுன்னா நாங்கெல்லாம் அங்கே ஷூட்டில் இருக்கும்போது இந்த ப்ராசஸ் எங்களுக்கு நாற்பது நாள் முன்னாடி தெரிஞ்சு அதுக்காக மட்டுமே நாங்கள் டைம் லைன் பண்ணி ஷெடியூல் பண்ணியிருந்தது வந்து எப்படி இப்படி மாதிரி இவ்வளோ வைரல் ஆச்சுன்னு தெரியல அண்ட் நீங்கள் இருக்கிறது சரி ஒரு விஷயம் தான் இங்கே நிறைய பேர் யூடியூப் மட்டும்தான் பார்க்குறாங்க நம்ம வேலையில் இருக்கிறதால அது அங்கே பெருசாக தெரியல பட் ஆனால் எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சு யூடியூப்பில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் பேசுறது பார்க்கும்போது அவ்வளோ பேனிக்கையாக இருந்தது அது எப்படி சொல்கிறதுன்னே எங்களுக்கு தெரியல சரி ரஜினி சார் எல்லோரும் செலிப்ரேட் பண்ணுறோம் எல்லாரும் கொண்டாடுறோம் பட் திடீர்னு இப்படி யாராவது ஏதாவது பேசினாங்கன்னா அதுவும் எல்லாரும் பேசுறது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாங்க கிட்ட இருந்து இப்படி நெக்ஸ்ட் இருந்து பார்த்த மாதிரி பேசுறாங்க ஏன்னா ஒரு ஐநூத்தி நாற்பது பேர் இங்கிருந்து அங்க போயிருக்கோம் ஷூட்டுக்கு இங்கிருந்து எங்களோட மனநிலையில என்னவாகும் இங்க இருக்கிறவங்க நாங்கள் நாங்க விட்டதுக்கு இது என்னென்னமோ எழுதிருக்காங்கன்னு நினைக்கும் ரொம்ப வருத்தமா இருக்கு அதுதான் எங்களுக்கு ரொம்ப மன விளைச்சாங்க நான் ஒன்று சொல்லிடுறேன் இப்படி இது சொன்னதெல்லாம் உண்மை இல்லை இதை கொண்டு போய் எப்படியாவது மக்கள் கிட்ட ரீச் பண்ண பாருங்க ஒன்றும் இல்லை ரஜினி சார் ரொம்ப நல்லா இருப்பாரு ரஜினி சார் வந்து எப்பவுமே அவர் சொல்ற மாதிரி அந்த அவர் அவர் சொல்கிறதா நான் திருப்பி சொல்கிறேன் ஆண்ட அவருக்கு ஒன்றுமே ஆகாது எதுவுமே ஆகாது எங்களுக்கு தான் பிளானிக் ஆகுது ஒவ்வொன்றும் எழுதுறது பார்க்கும்போது தான் ஆகுது எவ்வளோ தூரம் அவரை எப்படி நாங்கள் ட்ரீட் பண்ணி எப்படி பார்த்துக்குறோம் எப்படி கொண்டாடுறோம் எப்படி செலப்ரேட் பண்ணி அதை ஆடியன்ஸ் கொடுக்க வைக்கிறோம் இந்த வயசு அந்த மனுஷன் இவ்வளோ எஃபோர்ட் போடுறது ஒவ்வொரு செகண்டும் ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க எப்படி யோசிப்பாங்க அப்படின்னு பட் ஆனால் இது தான் பேனிக்கிங்காக இருந்தது உண்மையிலேயே நான் இதை திருப்பியும் யூடியூபர்ஸ் ஆகட்டும் மீடியா ஆகட்டும் எதாவது ரெக்வஸ்ட்டாக மட்டுமே வச்சுக்கிறேன் யாரையும் பேனிக் பண்ணாதீங்க யாரையும் ஏதாவது ஒண்ணு எழுதி பேனிக் பண்ணாதீங்க ஏதாவது வேணும்னா இப்போ எங்களை ரீச் பண்ண பாருங்க இப்போ சரி என்ன ரீச் பண்ண முடியல சன் பிக்சர்ஸ் தான் இருக்கு அவங்க ரீச் பண்ணுங்க ப்ரொடக்ஷன் சொல்லுவோம் என்ன நடக்குதுங்கிறத சொல்லுவாங்க அவங்க சொல்றது அதிகாரப்பூர்வமா வேற ஒண்ணும் சொல்றீங்க அதுதான் சொல்றேன் நாற்பது நாள் முன்னாடி சார் எங்ககிட்ட சொல்லி அதுக்காக மட்டுமே தான் நாங்க ஷெட்யூல் பிரேக் பண்ணுவோம் இப்போ இருபத்தி எட்டோட சாரோட போர்ஷன் முடிக்கணும் முடிச்சுட்டு இன்னைக்கு வரைக்கும் சார் போர்ஷன் முடிச்சுட்டு இன்னைக்கு வந்திருக்கேன் இப்போ பத்து நாள் பிரேக் ஏன்னா சாருக்கான அந்த ப்ராசஸ்னால ஸோ திருப்பி அக்டோபர் ஃபிஃப்டீன்த்ல இருந்து ஷூட் ஆரம்பிக்கணுங்கிறது இதுதான் ஸ்கெட்யூல் இது படி தான் போறோம் இதுக்கு எவ்வளவு ரெஸ்பான்சிபிள் எல்லாரும் வேலை சொன்னா எவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு இதுல அதான் எனக்கு எழுதி இருக்கிறது ஒவ்வொருத்தரும் பேசுறது பார்க்கும்போது மட்டும்தான் வருது